Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
மலர்கரம் ஏந்து
மதுசூதனன் மலர்கரம் ஏந்து மாதவன்.
மலர்கரம் ஏந்து மாதவன் மதுசூதனன் மலர்கரம் ஏந்து மாதவன்.
மதுசூதனன் மலர்கரம் ஏந்து மாதவன்.
பாக்கடல் வாசல் பன்னக சயன, பாக்கடல் வாசல் பன்னக சயன, பக்தர்கள் போற்றுகின்ற அரிபரந்தாமனவன்.
மலர்கரம் ஏந்து மாதவன் மதுசூதனன் மலர்கரம் ஏந்து மாதவன்.
கார்மேகவண்ணல் கமல கண்ணன், கார்மேகவண்ணல் கமல கண்ணன், கருணை மனம் கொண்ட கருணாகர மைத்துனன்.
மலர்கரம் ஏந்து மாதவன் மதுசூதனன் மலர்கரம் ஏந்து மாதவன்.
வணக்கம். எந்த பார்க்கலை பள்ளி கொண்டிருக்கும் வைகுந்த வாசனாக திகழ்ந்து பார்க்க வாசன், பன்னகசேனன், ஆபத் பாண்டவன், அநாதரட்சி என்ற பல ஆமேதைகள் பெற்று தசம் என்று சொல்லக்கூடிய 10 அவதாரங்கள் எடுத்து இந்த பூமியில அதர்மத்தை அழித்து என்னுடைய சுதர்சன சக்கரத்தால் தர்மத்தில் ஆட்டி காத்தல் தொழில் புரிந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் ஏதோ வீணைகாலம் கேட்கிறது, என்னவென்று பார்க்கலாம்.
நாராயணம் நாராயணம்.
நாரதா,
கிருஷ்ணாவுந்தன் பெயரை தினம் சொன்னாலே மர கவலை எல்லாம் பறந்து விடும் தன்னாலே.
உந்தன் பெயரதினம் சொன்னாலே
வாழ்க வாழ்க.
கிருஷ்ணாவுந்தன் பெயரை தினம் சொன்னாலே மர கவலை எல்லாம் பறந்து விடும் தன்னாலே. கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவள்,
நாரதா,
கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவள், இவன் கீதையிலே நாயகராய் திகழ்பவள்.
உந்தன் பெயரை இங்கே சொன்னாலே.
செங்கருடன் மீதில் பவனி வருபவன், அவன் சங்கு சக்கரம் கையில் தரித்த ஆண்டவன்.
நாரதா,
செங்கருடன் மீதில் பவனி வருபவன் அவன் சங்கு சக்கரம் கையில் தரித்த ஆண்டவன். கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவன்,
அடடடா.
கேட்டபடி கேட்டபடி அருள்பவன்.
கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவன் இவன் கீதையிலே நாயகனாய் திகழ்பவன்.
கிருஷ்ணாவுந்தன் பெயர் தினம் சொன்னாலே சொன்னாலே.
தாத்தா அடியனை வாழ்த்துங்கள்.
நாரதா, நாரதா, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்,
ஆஹா,
ஆர் உள்ளளவும் கடநீர் உள்ளளவும்.
இந்த கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் என் பேர் உள்ளளவும் வாழ்க வாழ்க வாழ்க. நாரதா, என்னுடைய பாதத்தை ஆதாரமாக இருந்ததால் என்றும் சேமமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
நல்லது நல்லது.
நாரதா, கால நேரத்திலே ஓடி வந்தாய், இந்த வைகுந்த தரிசனத்தை கண்டு சென்றாய். தாத்தாவின் தரிசனம் பார்த்த மறுபடியும் எதற்காக வந்திருக்கிறாய்?
காரண காரணம் இல்லாமல் எப்போதுமே இந்த நாரதன் தோரணம் கட்டுவது என்று தெரியாதா உங்களுக்கு?
நாரதா, வந்தாலே கலகம் என்று எனக்கு நன்றாக தெரியும். உன் கலகத்திற்கு வழி கிடைக்கவில்லை என்று இந்த வைகுந்தத்தை நாடி வந்திருக்கிறாயா?
தாத்தா, பாமர மக்கள் தான் அறியாமலும் புரியாமலும் தெரியாமலும் என்னை பற்றி பேசுகிறார்கள். வாய்க்கு வந்தபடியெல்லாம் நாரதன் வந்துவிட்டால் கலகம் செய்து விடுவாரே என்று நீங்களும் அப்படி உரைக்கலாமா?
அப்படி
நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
உண்மைதான்.
ஏன் நீங்கள் அறியாதா? கலகம் இரண்டு வகைப்படும் அல்லவா?
எப்படி?
ஒன்று அதர்ம கலகம், மற்றொன்று தர்ம கலகம்.
அது என்ன அதர்ம கழகம் தர்ம கழகம்?
அதர்ம கலகம் இருவர் பேசாமல் இருந்தால் ஒருவன் சென்று கலகத்தை செய்தால் அங்கு ஊரே குபீர்னு வெடிக்கும். அது அதர்ம கலகம். இருவரும் நண்பர்கள் நீண்ட காலமாக பேசாதிருப்பார்கள். நான் சென்று அங்கு பேசினால் இருவரும் பேசுவார்கள். அது தர்மத்தின் கலகம்.
நாரதா, நன்றாக பேச கற்றுக்கொண்டு விட்டாய். உன்னை பற்றி எனக்கு தெரியாத என்ன? சரி, வந்த வேலை என்ன?
தாத்தா, ஒரு அதிசயத்தை பார்த்து விட்டேன்.
அதிசயமா?
ஆமாம், மதிசயம் பார்த்தே மண்ணிலே, அட அப்படியே நிக்குது ஏன் கண்ணிலே.
என்ன அதிசயமா?
ஆமாம்,
என்ன அதிசயம்?
அதிசயம் பார்த்தே மண்ணிலே, அட அப்படியே நிக்குது ஏன் கண்ணிலே.
அடடா, அப்படிப்பட்ட அதிசயம் என்னத்தான் பார்த்த?
தாத்தா, அதிசயம் என்றால் என்ன அதிசயம் தெரியுமா?
என்ன?
பட்டுப்போன ஒரு மரம் பாலை வனத்திலோ பால் சொட்டோ சொட்டோ என்று சொட்டிக் கொண்டிருக்கிறது தாத்தா. அதை பார்க்க அனைவருமே விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதிசயத்தை உங்களிடத்தில் கூறலாமே என்று தான் ஓடோடி வந்தேன் நான்.
பட்டு போன மரத்திலே பால் சுரந்து கொண்டிருக்கிறது.
ஆமா,
அதை பார்க்க மக்கள் செல்கிறார்கள். அதற்காக வைந்து தானே வந்தாய்.
உண்மை.
இதுவரை நான் அந்த அதிசயத்தை பார்த்ததே கிடையாது.
பார்க்க வேண்டாமா?
அப்படி என்றால் பட்டு போன மரத்திலே பால் வருகிறது.
நான் காண்பிக்கிறேன், வாருங்கள். பின் தொடர்ந்து வருகிறது, வாருங்கள்.
பார்க்கலாம். புறப்படு.
நாரா
கண்ணா, கார்மேக மன்னா, கமல கண்ணா, கோவிந்தா, பாண்டுரங்கா, பரமதயாளா, நாராயணா, என்னுடைய குறையை நீதான் தீர்க்க வேண்டும் கண்ணா ராகவன்.
ஆம் ஆம் நிசமணி பக மணிப்பகாம் ஆ நிசக நிசக நிசசனி ஆ ஆ ஆ ஆம் பமக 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 பமமக சா.
ராகவனே ரமணா ரகுநாதா,
ராகவணி ரமணா ரகுநாதாம்
ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகிறேன் பரம்பா.
வாசாம் ராகவணி ரமணா ரகுநாதம்.
வாருங்கள் போகலாம்.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா, ஆனந்தா அன்பை தா ராகவனே ரமணா ரகுநாதா. கண்ணா யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திர வடமலை வாசா ஸ்ரீராமச்சந்திர வடமலை வாசா ஆனந்தா அன்பைத்தா ராகவனே ரமணா ரகுணா.
எவ்வளவு தூரம் வருது, எங்கேப்பா அதை பட்டு போன மரம்?
யாரோ உங்களை வணங்கிக் கொண்டிருக்கிறார்களே, பக்தர்களை காக்க வேண்டும் அல்லவா?
ஓ, பட்டு போன மரத்தை பார்ப்பதை விட பக்தருக்கு அருள்காட்சி கொடுப்பது வழக்கம் அல்லவா?
அதுதானே முக்கியம். பக்தன் பெரியவனா இல்லை பகவான் பெரியவனா என்று கேட்டால் பக்தர்கள் தானே பெரியவர்கள்.
உன்னுடைய விளையாட்டுக்கு ஆரம்பமாகிவிட்டது.
சரி, அவர்களை யார் என்று பார்த்து விட்டு வாருங்கள். நான் அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஒரு புறமா இருக்கிற அருள்காட்சி அளித்து விட்டு வருகிறேன்.
சீக்கிரம் வந்து விடுங்கள். நாராயண.